பல பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் என்னன்னா, இறந்தவங்க பயன்படுத்தின பொருட்களை வீட்டில் வைக்கலாமா, இறந்தவங்க பயன்படுத்தின பொருட்களை வேற யாராவது பயன்படுத்தலாமா அப்படிங்கிறது பொதுவாக எல்லாரோட மனசுலையுமே ஒரு கேள்விக்குறியாவே இருந்துட்டு வருது. பலரும் அறியாத சில விஷயங்களையும் இந்த பதிவுல பார்க்கலாம். முக்கியமா பயன்படுத்தவே கூடாத அஞ்சு பொருட்கள் என்ன அப்படிங்கிறதையும் இந்த பதிவுல பார்க்கலாம். அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவு பொதுவா எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான பதிவு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. முதல்ல இறந்தவங்க பயன்படுத்தின பொருட்கள் மற்றும் நகைகள் அவங்க இறந்ததுக்கு அப்புறம் வீட்டில் வைக்கலாமா அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவா பலர் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, அவங்களுக்கு நெருக்கமானவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்க பயன்படுத்தின பொருட்களை பத்திரமா பாதுகாக்கிறதோட மட்டும் இல்லாம அதை அவங்களும் பயன்படுத்திட்டு வருவாங்க. இறந்தவங்களோட உடைகளை மற்றவங்க பயன்படுத்தும் போது அது தீமையை ஏற்படுத்தும்னு சொல்றாங்க. இறந்தவங்க நம்மளோட மனசுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்களா இருந்தாங்கன்னா அவங்களோட பொருளை ஞாபகமா வச்சுக்கலாமே தவிர அதை பயன்படுத்தக்கூடாது. இறந்தவர்களோட நகைகள் இருந்துச்சுன்னா அதை வேறு நகைகளா மாற்றி அதுக்கப்புறம் பயன்படுத்தலாம். வயதானவங்க யாராவது இறந்துட்டாங்கன்னா அவங்க போட்டிருந்த நகை பரம்பரை நகையா இருந்துச்சுன்னா அதை அப்படியே பயன்படுத்தலாம், தப்பில்லை. இறந்தவங்களோட பொருட்களை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி அந்த பொருட்களை பயன்படுத்தினா நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் அதை பயன்படுத்தலாமா வேண்டாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். பொதுவாக நிறைய பேர் இறந்தவங்களோட பொருட்களை தங்களோட வீட்டில் பாதுகாப்பாக வச்சிருக்கிறது சாதாரண விஷயம்தான். ஒரு சிலருக்கு வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பல பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கான காரணங்கள் பல இருந்தாலும் இறந்தவங்களோட பொருட்களை வீட்டில் வச்சிருக்கிறதும் ஒரு காரணம். இது ஒரு முக்கியமான காரணமாக கருதப்படுது. இறந்தவர்களோட ஆடைகளை, அதாவது அவர்கள் பயன்படுத்திய உடைகளை ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது. இறந்தவர்களோட உள்ளாடைகள், இரத்த கரையுள்ள ஆடைகள் இதெல்லாம் வீட்டில் வச்சிருக்கிறது ரொம்பவும் தவறு. இந்த மாதிரி ஆடைகளை பயன்படுத்தும் போது அது நம்மளுக்கு தீமையை தான் உண்டாக்கும். இறந்தவர்கள் பயன்படுத்திய ஆடைகளை நெருப்புல போட்டு எரிச்சிடுறது நல்லது. அடுத்ததா ஜாதகம். இறந்தவங்களோட ஜாதகத்தை வீட்டில் வைக்கவே கூடாது. ரொம்பவும் வயதானவங்க இயற்கையா மரணம் அடைஞ்சாங்கன்னா அவங்களோட ஜாதகத்தை வேணா வைக்கலாம். ஆனா சின்ன வயசுலயே அகால மரணம் அடைஞ்சவங்களோட ஜாதகத்தை கட்டாயம் வீட்டில் வைக்கவே கூடாது. அதாவது விபத்து அப்படி இல்லைன்னா அதிக ஆசைகளோட துடிதுடிச்சு இறந்தவங்களோட ஜாதகத்தை வீட்டில் கட்டாயம் வைக்கவே கூடாது. இந்த மாதிரி ஜாதகத்தை ஆறு, கடல், அதாவது ஓடுற தண்ணியில விட்டுடணும். இந்த மாதிரி ஜாதகத்தை வீட்டில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். அடுத்ததா இறந்தவங்களோட செருப்பு, கை கடிகாரம் இதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. அதாவது அவங்க தினமும் வாழ்க்கையில என்னெல்லாம் பயன்படுத்துவாங்களோ அந்த பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. அடுத்ததா இறந்தவங்க பயன்படுத்தின பாய், படுக்கைகளை பயன்படுத்தக்கூடாது. இந்த மாதிரி பொருட்களை பயன்படுத்தினா வேலைகள்ல பிரச்சனைகள் ஏற்படும், தீய சக்திகளோட தாக்கம் அதிகமாகும். அதனால இறந்தவங்களோட பொருட்களை வீட்டில் வச்சிருந்தீங்கன்னா கடல், ஆறு அந்த மாதிரி தண்ணியில விட்டுடுங்க. அப்படி இல்லைன்னா நெருப்புல போட்டு எரிச்சிடுங்க. ஒருத்தங்க தானம் கொடுக்குறாங்கன்னா இலவசமா கிடைக்குதுன்னு சொல்லி வாங்கிடக்கூடாது.
அவர் தானம் கொடுக்கறது எந்த மாதிரி பொருளை தானம் கொடுக்கறாரு, எதுக்காக தானம் கொடுக்கறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடணும். அதுக்கப்புறமா தான் அந்த பொருளை வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். யார் என்ன பொருள் கொடுத்தாலும் காரணம் தெரியாம வாங்கிக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் ரொம்பவும் கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். இறந்தவங்களோட பொருள் எதா இருந்தாலும் அதை நம்ம பயன்படுத்தாம இருக்கிறது நல்லது. நகையா இருந்துச்சுன்னா அதே நகையை பயன்படுத்தாம அதை கடைகளில் கொடுத்துட்டு வேற நகையா மாத்தி பயன்படுத்தலாம். அதே சமயம் அந்த நகைக்கு சொந்தக்காரங்க ரொம்ப வருஷமா வாழ்ந்து வயதாகி இறந்தவங்களா இருந்தால், அல்லது அந்த நகை பரம்பரை சொத்தா காத்து வரக்கூடிய நகையாக இருந்தால் அந்த மாதிரி பரம்பரை சொத்துக்களை தாராளமா அணியலாம். அதே போல பரம்பரை நகையா இருந்து ஆனா அதை போட்டிருந்தவங்க சின்ன வயசுலயே இறந்திருந்தாங்கன்னா அந்த நகையை அப்படியே பயன்படுத்தக்கூடாது. கல் உப்பு மஞ்சள் இந்த ரெண்டுக்குமே எந்த விதமான தோஷமும் நெருங்காது. அதனால நீங்க அந்த நகையை பயன்படுத்தணும்னு விரும்புனீங்கன்னா ஒரு கிண்ணத்துல கல் உப்பும் மஞ்சளும் போட்டு தண்ணி கலந்து அதுல அந்த நகை முங்குற மாதிரி போட்டுட்டு நாற்பத்தி எட்டு மணி நேரம் கழிச்சதுக்கு அப்புறம் அந்த நகையை எடுத்து பயன்படுத்தலாம். இந்த மாதிரி அந்த நகையை பயன்படுத்தும் போது அந்த நகையில இருக்கிற தோஷங்கள்லாம் போயிடும். அதுக்கப்புறமா நீங்க அந்த நகைகளை தாராளமா பயன்படுத்தலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். அடுத்து ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நன்றி.